சிவன் சிரித்தார், அசுரர்கள் அழிந்தனர். சிவபெருமானின் வீரம் வெளிப்பட்ட 8 தலங்களில் முக்கியமான தலம் திருவதிகை. அட்ட வீரட்டான தலங்களில் ஒன்றாக திகழும் திருவதிகையில்தான் சிவபெருமான் திரிபுர சம்ஹாரம் செய்தார். வித்யுன்மாலி, தார்காட்சன், கமலாட்சன் என்ற 3 அசுரர்கள் முறையே பொன், வெள்ளி, இரும்பு ஆகியவற்றால் 3 கோட்டைகளை கட்டி வாழ்ந்து வந்தனர். இந்த கோட்டைகளுக்கு விமானம் போல் நினைத்த இடங்களுக்கு செல்ல வசதியான சிறகுகளும் இருந்தன. இந்த முப்புறங்களையும் வைத்துக்கொண்டு இந்த அசுரர்கள் தேவர்களை மிகவும் துன்புறுத்தி வந்தனர். தேவர்கள் அசுரர்களின் தொல்லை பொறுக்க முடியாமல் சிவபெருமானிடம் முறையிட்டனர். 3 அசுரர்களையும் அழிக்க சிவபெருமான் பூமியை தேராக்கி, 4 வேதங்களையும் குதிரைகளாக்கி, பிரம்மாவை சாரதியாக்கி, சூரிய சந்திரர்களை சக்கரங்களாக்கி, மற்ற எல்லா உலக படைப்புகளையும் போர் புரிவதற்கான ஒவ்வொரு உறுப்பாக்கி புறப்பட்டார். இச்சமயம் ஒவ்வொரு உறுப்பும் தன்னால் தான் முப்புறங்களையும் சிவபெருமான் வெல்லப்போகிறார் என்று நினைத்து கர்வம் கொள்ளத் தொடங்கின. இறைவன் இவ்வாறு ஒவ்வொருவரும் கர்வம் கொண்டிருப்பதை கண்டார். தன் பங்கு இல்லாமல் இப்படையில் எந்த ஒரு பயனும் இல்லை என்று அவர்களுக்கு புரிய வைக்க நினைத்தார். திரிபுரவாதிகள் திருவதிகைக்கு தெற்கேயும் ஈசன் திருவதிகையிலும் இருந்து போர் புரிந்தனர். அசுரர்கள் மூவரும் ஈசன் தங்களை அழிக்கும் போது தாங்கள் பெற்ற வரத்தினால் கோட்டைகள் மூன்றும் ஒரே இடத்தில் இருக்க வேண்டும். அழிக்கும் வேளை பகலாகவோ அல்லது இரவாகவோ இருக்கக்கூடாது. மிக முக்கியமாக ஈசனுக்கு கோபம் இருக்கக்கூடாது போன்ற கட்டுப்பாடுகளுடன் வரம் பெற்றிருந்தனர். திரிபுரவாதிகளும் ஈசனும் போர் புரியும் போது கொடுத்த வரத்தினால் ஈசன் புன்னகை கொண்டிருந்தார். இதனை கண்ணுற்ற அசுரர்கள் ஈசனுக்கு கோபம் வரவழைக்க ஈசனின் இடப்பாகம் அமர்ந்த தேவியை தருமாறு கேட்டனர். ஈசன் புன்னகைத்துக் கொண்டே தேவியை நோக்கினார். கேட்டவர்களுக்கு கேட்டதை கொடுத்துவிடும் ஈசன் எங்கே தன்னையும் கொடுத்து விடுவாரோ என்று பயந்து அம்பிகை ஈசனுக்கு வலபுறம் வந்து விட்டார். திருக்கோயிலில் அம்பாள் சன்னதி வலபுறம் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சி நடந்த இடம் திருவதிகைக்கு மேற்கே வீரப்பெருமாநல்லூர் என்னும் ஊர் என்பர். தேவியை கேட்டவுடன் கோபம் கொண்ட ஈசன் சிரித்தேன் கிரித்தேன் என்று அம்பு தொடுத்தார். தேவர்களின் செருக்கு அடங்க புன்னகையும், சிவபூஜை தவறாத திரிபுராசுரர்கள் உய்யுமாறு தன்னகையும், சிவபூஜை தவறிய முப்புரவாசிகள் மடியுமாறு வெண்ணகையும் ஆகிய இம்மூன்றையும் இத்தல சிவபெருமான் செய்தார். அவர் சிரித்த உடனேயே கோட்டைகள் மூன்றும் பொடி பொடியாக பொசுங்கி போயின. இச்சம்பவம் நடந்த இடம்தான் திருவதிகை. சிவபெருமான் முப்புரவாசிகளில் இருவரை வாயிற்காப்பவனாக துவாரபாலகர்களாக நியமித்தார். அவர்களில் ஒருவர் சங்கநாதம் வாசித்துக் கொண்டும் மற்றொருவர் யாழ் வாசித்துக் கொண்டும் இருப்பதை திரிபுர சம்ஹாரமூர்த்தி சன்னதி வாசலில் காணலாம். ஒருவரை குடமுழா முழக்குபவராக தனக்கு அருகில் இருக்கும்படி அருளி மறைந்தார். அசுரர்களின் கோட்டை எரிந்தும் எரியாமலும் வேகாமல் நின்ற பகுதி வேகா கொள்ளை என இன்றளவும் கூறப்படுகிறது. இது இச்சரித்திரத்திற்கு ஒரு சான்றாக அமைகிறது. இந்த வேகா கொல்லை என்னும் ஊரில் சூளைகள் வேகாமல் நின்று போவதும் இன்று வரை கண்கூடாக அதிசயமாக காண முடிகிறது.